ஹாய், ஹலோ, வணக்கம். என்னோட கல்யாண கதை ஸ்டோரி வந்து ஏகதேசம் முடிவுக்கு வந்துருச்சு. நேற்றுக்குள்ள கதையிலெல்லாம் வந்து விவாகரத்து ஆயிடுச்சு. வாய்தாக்கு போகணும், அப்படி எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ என்னோட கல்யாண கதையிலேருந்து நீங்கள் எல்லாருமே கற்றுக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது நான் உங்களுக்கு சொல்லணும்லாம் பெருசாக ஒன்றும் கிடையாது. நீங்கள் உடனே நீனே ஒரு ஒழுங்கா அப்படி இப்படிலாம் நீங்கள் கேட்க வேண்டாம். ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு பாடங்கள் இருக்கும். ஓகேவா? நான் ஃபஸ்ட்டாக நான் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம வந்து இவங்களை திருத்திக்கலாம், இவங்க கூட நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாங்கிற ஒரு வாழ்க்கையை நீங்கள் ஒத்துக்காதீங்க. ஓகேவா? அது ஒன்று ஃபஸ்ட்டு பாயிண்ட். சரியா? இவங்க இவங்களுக்கு ஒத்து போனால் அவங்க அவங்களுக்கு ஒத்து போகணும்லாம் கிடையவே கிடையாது. சரியா? ரெண்டு பேருமே ஒரே நேர்கோட்டில் போனால் மட்டும்தான் அந்த வாழ்க்கை வந்து பயணிக்க முடியும். அதில் ரொம்ப தெளிவாக இருங்க. ரெண்டாவது இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த கணவனாக இருந்தாலும் சரிதான், மனைவியாக இருந்தாலும் சரிதான், ஒரு என்ன சொல்கிறது, இப்போ நீங்கள் 4 ரூமுக்குள்ளே அடிச்சுக்கோங்க, பிடிச்சிக்கோங்க, அதே மாதிரி வீட்டுக்கு உள்ளே நீங்கள் எப்படி வேணாலும் லோக்கலாக பேசிக்கோங்க. அடுத்தவங்க முன்னாடி வச்சு கணவனை வந்து மட்டம் தட்டி பேசுறது, பேர் சொல்லி கூப்பிடுறது, அந்த மாதிரியெல்லாம் அலோவ் பண்ணாதீங்க. அதே மாதிரி அந்த கணவனும் என்ன பண்ணியிருக்கணும், அவங்கள வந்து மட்டம் தட்டி அடுத்தவங்க கிட்ட என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. சரியா? அடுத்தது மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கணவனோட விருப்பத்துக்கு செவி சாய்க்கணும். அதே மாதிரி கணவன் மனைவியோட விருப்பத்துக்கு என்ன செய்யணும், செவி சாய்க்கணும். நான் இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் இருப்பேன்னு சொல்லிட்டு என்ன செய்யக்கூடாது, பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. ஓகேவா? என்னோட விஷயத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க தானே, தேட்டருக்கு போகிறதெல்லாம் ஒரு பெரிய கொலை குத்தம்லாம் ஒன்றும் கிடையாது. சரியா? இந்த காலத்தில் அது வந்து சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இந்த இடத்துல வந்து நான் எங்கள் வீட்டில் இது வரைக்கும் நான் சினிமா படமே பார்த்ததில்லை, நான் சினிமாக்கே போனதில்லை, அதனால நான் எப்படி உன் கூட வர முடியும்லாம் என்ன செய்யக்கூடாது, அந்த இடத்துல கொஸ்டின் ரைஸ் பண்ணக்கூடாது. சரியா? அந்த இடத்துலலாம் நம்ம கொஞ்சம் என்ன செஞ்சுக்கணும், அனுசரித்து போகணும். ஓகேவா? அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கூட அனுசரித்து போனால் அந்த வாழ்க்கை நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா மட்டும் நம்ம அனுசரித்து போனால் போதும். இல்லை அப்படின்னா ரெண்டு பேருமே மாற மாற என்ன செய்ய வேண்டாம், அனுசரித்து போக வேண்டாம். அது ஒன்று. அப்புறம் இன்னொன்று வந்து என்னென்னா, அம்மா சொல்கிறாங்க, ஆட்டுக்குட்டி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டுலாம் கல்யாணத்துக்கு என்ன செஞ்சுக்க கூடாது, ஒத்துக்கவே கூடாது. அது மாதிரி இன்னொன்று என்னென்னா, பையனை பற்றியும் பொண்ணை பற்றியும் நல்லா என்ன செஞ்சுக்கணும், விசாரிச்சுக்கணும். விசாரிச்சு தான் கல்யாணம் பண்ணணும். சரியா? அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், திருத்திக்கலாமே தவிர எல்லா விஷயங்கள்லையுமே நம்ம வந்து என்ன செஞ்சுக்கணும், அவங்களுக்கு எசைஞ்சு போகணுங்கிறதெல்லாம் கிடையாது. அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆக போகிறீங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபீமேல் வந்து மென்ஸ்ட்ரல் வந்து கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். அது மாதிரி பாய்ஸ் வந்து என்ன பண்ணிக்கணும்னா, ஸ்பேம் கவுண்ட் வந்து என்ன செஞ்சுக்கணும், நல்லா செக் பண்ணிக்கணும். ஓகேவா? அதையும் தாண்டி ரெண்டு பேருமே என்ன செஞ்சுக்கணும், எய்ட்ஸ் இருக்கான்னு என்ன செஞ்சுக்கணும், ஹெச்ஐவி டெஸ்ட் எல்லாம் என்ன செஞ்சுக்கணும், பார்த்துக்கணும். ஓகேவா? இந்த காலத்தில் உடனே நான் இந்த காலத்தில் இதை பற்றி பேசின உடனே ஒப்பாரி வைக்க தான் ஒரு கூட்டம் வரும். அஸ் ஏ பயாலஜி டீச்சராக நான் அதை சொல்கிறேன். சரியா? அதை எடுத்துக்கிறதும் எடுக்காததும் உங்களோட விருப்பம். அது மாதிரி இன்னொன்று என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த புது இடங்கள் போகும்போது ரெண்டு பேருக்குமே மோரார்லெஸ்ஸு கொஞ்சம் அன்செக்யூராகவோ இல்லைனா வந்து அன்கம்ஃபர்டபுளாகவோ நம்ம என்ன செய்வோம், ஃபீல் பண்ணுவோம். ஓகேவா? அது மாதிரி வேறு என்ன சொல்கிறது, வேற நான் பட்ட பாட தான் உங்கள்கிட்ட எல்லாமே நான் சொல்லிட்டேனே. அதனால அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. அது மாதிரி முடிஞ்ச அளவு வந்து கொஞ்சம் ஏஜ் டிஃப்ரென்ஸ் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஓகேவா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட விஷயத்தில் எனக்கு 31 வயசு, 31 32 அந்த ரேஞ்சில் தான் எனக்கு கல்யாணம். அவங்களுக்கும் சேம் ஏஜ் தான். ஸோ அது வந்து நம்மளுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அது ஒத்து போகுது ஒரு சில இடங்கள்ல, ஒரு சில இடங்கள்ல மோஸ்ட்லி அது ஒத்து போகாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை விட வயசுக்கு மூத்தவங்கள நான் கொஞ்சம் மரியாதையை நடத்துவேன். இதே சேம் ஏஜ்னா வா போவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கண்ட இடத்துல எல்லாம் வச்சு இப்படி வந்துடும். அதை கொஞ்சம் நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஆடை சுதந்திரம், ஆடை கட்டுப்பாடுலாம் வந்து ரொம்ப முக்கியம். கட்டுப்பாடெல்லாம் வேண்டாம், ஆடை சுதந்திரம் தான் முக்கியம். சரியா? இடத்துக்கு ஏற்றவாறு ட்ரெஸ் பண்ணுங்க. சரியா? நான் வீட்டில் எங்கள் வீட்டில் இப்படி தான் இருந்தேன், நான் எந்த இடத்துல இப்படி தான் இருந்தேன், அப்படி தான் இருப்பேன், நான் எங்கே போனாலும் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு எங்கேயுமே வளைஞ்சு கொடுக்காம இருக்க முடியாது. ஓகேவா? அதான் ஒரு பழமொழி ஒன்று தெரியுமா, நேராக வளரும் மூங்கில்கள் தான் விரைவில் வெட்டப்படும். ஓகேவா? அது மாதிரி தான். அப்படி ஒன்று. அப்புறம் இன்னொன்று வந்து உங்களுக்கு வரக்கூடிய சுமை வந்து சுகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அழகாக நல்லா ட்ராவல் பண்ணிக்கலாம். ஆனால் அதே சுமை வந்து உங்களை பிடிச்சி கீழே தள்ளுறது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த சுமையை நீங்கள் சுமக்காதீங்க, இறக்கி வச்சிருங்க. சரியா? அதே மாதிரி டிவோர்ஸ் ஆக போகுதோ அந்த இடங்கள்ல வந்து கதைகள் எல்லாம் வளர்க்க வேண்டாம். இப்போ நான் யூடியூப்ல இருக்கிறதுனால தான் நான் உங்ககிட்ட இந்த கதைகள் நான் சொல்கிறேன். நான் ஒரு சாதாரண ஆளாக இருந்திருப்பேன்னா நான் இன்னொரு இடத்துல என்ன செய்ய மாட்டேன், இந்த கதைகள் எல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வேற என்ன சொல்கிறது, வேற மெயினாக இதுதான். நான் எங்கள் வீட்டில் இப்படி தான் இருப்பேன், நான் உன் வீட்டிலே நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டெல்லாம் கொண்டு வராதிங்க. அது மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி தெளிவாக பேசிருங்க. சரியா? அது மாதிரி நீங்களும் கேட்கலாம். நானும் 2 மாசமா இருந்து பேச தான் செஞ்சேன். திடீர்னு வந்து பல்ட்டி அடிக்கிறவங்களும் இருப்பாங்க. ஓகேவா? அது எல்லாத்தையுமே நீங்கள்லாம் என்ன செஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு சொல்கிறது, எனக்கு நீ உனக்கு நான், அந்த மாதிரி 2 பேரோட ஆசைகள் பேராசைகளுக்கு எல்லாத்துக்குமே செவி சாய்க்கிறது மாதிரி ஒரு கப்பிள் அமைஞ்சிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷங்க. ஸோ அதனால் அந்த மாதிரியான கப்பிள்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், தேர்ந்தெடுங்க. என்ன மாதிரி என்ன செய்யாதீங்க, வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. சரியா? அதுக்காக நான் தொலைச்சிடலான்னு சொல்ல மாட்டேங்க. எனக்கு அந்த டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் என்னோடய வாழ்க்கையே இந்த என்னாச்சு, ஒளிமயமாக மாறிச்சு. டிவோர்ஸ் ஆகிறது வரைக்கும் என்னோட அந்த கல்யாணம் இதில் இருந்து டிவோர்ஸ் ஆகிறது வரைக்கும் என்னோடய வாழ்க்கை வந்து இருட்டடைஞ்சு தான் கிடந்தது. ஓகேவா? எப்போ எனக்கு விவாகரத்து ஆச்சுதோ அன்னையிலேருந்து தான் என்னோடய வாழ்க்கை வந்து ஒளி வீசுச்சு. ஓகேவா? அதுக்கான காரணம் நீங்கள் தான். சரியா? நீங்கள் நிறைய பேர் சொல்லலாம். அது மாதிரி இன்னொரு கமெண்ட்ஸ் நான் நிறைய படிக்கிறேன். இவனுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களே, உங்கள் வீட்டில் ஒரு அண்ணன் தங்கச்சியா, சாரி அக்கா, தங்கச்சி, சொந்தக்கார பொண்ணு இருந்துச்சுன்னா, நீங்க எனக்கு கட்டி குடுப்பீங்களா? அப்படின்னு நெறைய பேர் இதில கமெண்ட்ஸ்ல கேட்குறாங்க. அதாவது நான் இப்போ உங்ககிட்ட உணர்வுபூர்வமா கதைய தான் நான் சொல்றேனே தவிர, நீங்க கேட்டுக்கணும். ஓகேவா? உங்ககிட்ட நீங்க எனக்கு வழி சொல்லுங்கன்னு நான் உங்ககிட்ட கேட்கல. சரியா? எனக்கான வழிய நான் தேர்ந்தெடுத்துக்கிடுவேன். நான் கதை சொல்றேன். அந்த கதைய நீங்க கேளுங்க. சரியா? இந்த இடத்துல வந்து அப்படி இப்படி ஆச்சா பூச்சான்லாம் நீங்க குதிக்காதீங்க. என்னோட வாழ்க்கைய தெளிவான முறையில கொண்டு போறதுக்கான அத்தன மெச்சூரிட்டியும் எனக்கு இப்ப வந்திருக்கு. சரியா? அதனால நான் கரெக்ட்டான நேரத்தில கரெக்ட்டான டெசிஷன் நான் மேக் பண்ண அளவுக்கு ஒரு பவர் எனக்கு இப்ப வந்திருக்கு. அதாவது அடிபட்ட பிறகு தானே நம்மளுக்கு வலி தெரியும். இனிமே இதே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. என்னோட பாஸ்ட் மேரேஜ் லைஃப்ல எவ்ளோ மிஸ்டேக்ஸ் இருந்துச்சோ எல்லாத்தையும் நான் கரெக்ட் பண்ணி தான் ஃபியூச்சர்ல நான் என்ன பண்ணுவேன், கல்யாணம் பண்ணுவேன். சரியா? அதனால உடனே நீங்க இப்பவும் ஒரு குரூப் வந்து கிளம்பியிருக்கும். உனக்கு எதுக்கு கல்யாணம் அது இதுன்னு. கண்டிப்பா எனக்கு கல்யாணம் வேணும் வேணும். சரியா? என்ன கடைசியில யாரு பார்த்துப்பா? எங்க அப்பா, அம்மா காலத்துக்கு அப்புறம் என்ன பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தங்க வேணும். அதே மாதிரி அவங்கள பார்த்துக்கிறதுக்கு நான் வேணும்னு இருக்கக்கூடிய ஒரு துணைய நான் தேர்ந்தெடுப்பேன். எனக்கானவங்க வரும்போது என்ன நான் முழுமையா மாத்திப்பேன். ஓகேவா? அதே மாரி அவங்களும் அதுக்கேத்தவாறு மாத்திக்கிட்டு என் கூட டிராவல் பண்ணுவாங்க. சீக்கிரமே உங்களுக்கு நல்ல செய்தி சொல்றேன். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you. இன்னைக்கு கல்யாண கதை ஜாலியா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இது வியூஸும் போகாது, ஒண்ணும் போகாது. யாரும் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா வந்து 4 வீட்ல சண்டை நடந்தா தானே எட்டி பார்ப்பீங்க நீங்க. இத பார்க்கவே செய்வியா? ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.